கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை பார்ப்பதற்கு ஆண்டவர் நம்முடைய கண்களை திறந்தருள்வாராக. ஓசியாவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: யூதாவின் வம்சத்தாருக்கோ நான் இரக்கம் செய்வேன், வில்லினாலும் பட்டயத்தினாலும் யுத்தத்தினாலும் குதிரைகளினாலும் குதிரை வீரரினாலும் நான் அவர்களை ரட்சியாமல் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தராலே அவர்களை ரட்சிப்பேன். இந்த வசனத்துல ஒரு அருமையான ஒரு பதம் வருகிறது. நான் இப்படிப்பட்டவர்களுக்கு, அதாவது யூதாவின் வம்சத்தாருக்கு இரக்கம் செய்வேன். என்னுடைய இரக்கம் அவர்களுக்குள்ள இருக்கிறதுனால தான் வில்லோ பட்டயமோ யுத்தமோ குதிரையோ குதிரை வீரர்களாலோ நான் அவர்களை பாதுகாக்காமல், நான் அவர்களை விடுவிக்காமல், நான் அவர்களை ரட்சிக்காமல், வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அவர்களுடைய தேவனாகிய கர்த்தராலே என்கிற ஒரு பதம் வருகிறது. யூதா ஜனங்களுக்கென்று ஆண்டவர் இவ்வளவு பெரிய இரக்கத்தை வைத்திருக்கிறார். அவர்களுக்கு விரோதமாக யார் எத்தனை வகையான காரியங்களை பண்ணினாலும் ஜெயம் கொள்ளாத ஒரு நிலை அங்கே வந்து விடுகிறது. காரணம், தேவனாலே அவர்கள் இரக்கம் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான். தேவனாலே அவர்கள் காக்கப்படுகிறார்கள் என்பதுதான். நாமும் அவனுடைய பெரிய கிருபையினாலே அப்படிப்பட்டவர்களாக மாற்றிக்கொள்ள ஆண்டவர் விரும்புகிறார். எனக்காக நான் யுத்தம் செய்யாமல், என்னை பாதுகாப்பதற்காக வில்லோ யுத்தமோ ரதமோ குதிரை வீரரோ குதிரையோ இல்லாமல் அவரே நமக்காக பரிந்து பேசக்கூடியவராய் இருக்க விரும்புகிறார். எப்பொழுது? நான் அவருடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, அவரை மட்டுமே சார்ந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை எனக்கு இருக்கும் பொழுது, அவரையே அண்டிக் கொள்ளுகிற சிந்தைகள் எனக்கு இருக்கும் பொழுது, அவரால் மட்டும்தான் எனக்கு மேன்மை என்கிற உணர்வோடு அவரை பற்றி பிடித்து கொண்டிருக்கும் பொழுது, உம்மையே என்கிற பதத்தின் அடிப்படையிலே அவரையே என்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக வைத்திருக்கிறேன் என்கிற சிந்தையோடு நான் செயல்படுவேனே என்றால், என் ஆண்டவர் எனக்கு தரக்கூடிய வெற்றி என்பது வில்லினால் கிடையாது, பட்டயத்தினால் கிடையாது, யுத்தத்தினால் கிடையாது, குதிரையினால் கிடையாது, குதிரை வீரரால் கிடையாது. நான் அவர்களை ரட்சிக்காமல் கர்த்தராலே அவருடைய பிள்ளைகளுக்கு உலக பிரகாரமான யுத்தத்தின் மூலமாய் வரக்கூடிய வெற்றி அல்ல, அவராய் தரக்கூடிய வெற்றி என்பது வித்தியாசமானது. இது உங்களுக்கும் உண்டு, நீங்கள் உண்மையாக கிறிஸ்துவை பின்பற்றினால். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி. மாம்சத்தோடு உங்களுக்கு போராட்டம் அல்ல என்று சொன்னவர், நீரே எங்களுக்காக யுத்தம் செய்வீர் என்று சொன்னவர், உங்களை எங்களை ரட்சிப்பேன் என்று சொன்னவர், அவ்விதமாகவே செய்து கொண்டிருக்கிறீர். எனவே நாங்கள் யுத்தமோ வில்லோ குதிரையவோ குதிரை வீரர்களையோ நம்பி விடாதபடி உம்மை மட்டுமே சார்ந்து வாழுகிறதிலே உறுதியாயிருக்க உதவி செய்திரலும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.